நாங்க லவ் பண்ற டைம்ல அடிக்கடி ஒரு ரெஸ்டாரண்ட்ல மீட் பண்ணுவோம். ரெஸ்டாரண்ட்னா ஆரஞ்சு கஃபே கிடையாது.
அது என்ன கேஃபே?
அது ஒரு பெரிய கதை. உங்க மாமா சொல்லுவாரு, கேட்டுக்கோங்க.
வாங்கக்கா, நிறைய வேலையா?
ஆமா ராஜி.
டீ குடிக்கிறீங்களா?
இல்ல ராஜி, வேணாம்.
ம்.
அத்தை, உங்களுக்கு பிடிக்குமேனு மைசூர் போண்டா வாங்கிட்டு வந்தேன், எடுத்துக்கோங்க.
Thanks, நான் அப்பவே எதிர்பார்த்தேன்.
Thanks அண்ணி.
ஏய், சூடா இருக்குடி, இந்தா சாப்பிடு.
Thanks அண்ணி.
எடுத்துக்கம்மா.
கடப்பலகாரமா?
அப்புறம் நான் என்ன ஆபீஸ்ல உட்காந்து சுட்டா எடுத்துட்டு வரேன்? கடையில தாங்க வாங்கினேன், சூப்பரா இருக்கும், எடுத்துக்கோங்க.
என்னங்க கடப்பலகாரத்தை வீட்ல உட்காந்து சாப்பிடுறீங்க?
ஏன் சாப்பிடக்கூடாதா? கடையில தான் உட்காந்து சாப்பிடணுமா?
இல்லங்க, எங்கேயுமே சாப்பிடக்கூடாதுங்க. அது என்ன எண்ணெயில போட்டாங்களோ, எத்தனை நாளைக்கு முன்னாடி போட்டு வச்சத நமக்கு சூடு பண்ணி கொடுக்கறாங்களோ நமக்கு தெரியாதுல்ல.
இல்லங்க, அது நல்ல கடை தான்.
அப்படிதாங்க எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனா கடப்பலகாரத்தை சாப்பிடவே கூடாதுங்க. உங்களுக்கு ஏதாவது சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா என்கிட்ட சொல்லுங்க, நான் சமைச்சு தரேன்.
அண்ணி, உங்களுக்கு எல்லாமே சமைக்க தெரியுமா?
என்ன இப்படி கேட்டுட்ட? மைசூர் போண்டா, மைசூர் பாக்கு, ஆந்திரா சமையல், செட்டிநாடு சமையல், கேரளா மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரைன்னு எல்லாமே சூப்பரா சமைப்பேனா.
அண்ணி, நீங்க பெரிய ஆளுதான் போங்க.
இங்க பாரு அரசி, உனக்கு என்ன வேணும்னாலும் என்கிட்ட கேளு, நான் சமைச்சு கொடுக்கறேன், சரியா?
ஏமா, ஏற்கனவே நீ எல்லா வேலையும் செய்யற, இதுல இது வேற செய்யணுமா?
ஐயோ அத்தை, அதெல்லாம் யோசிச்சா உங்க உடம்புக்கு ஏதாவது ஆயிடும்.
ரொம்ப நாளா நான் அங்கதாங்க சாப்பிட்டுட்டு இருக்கேன், எனக்கு எதுவும் ஆகலையே.
உடனே ஆகாதுங்க, ஆனா அதெல்லாம் உங்க உடம்புக்கு கேடு தானே.
அதெல்லாம் ஒண்ணும் இல்லக்கா.
அத்தை, நான் உங்களுக்கு நாளைக்கு பண்ணி கொடுக்கறேன், அதை கொடுங்க.
ஏமா, பாதி சாப்பிட்டுட்டேனேம்மா.
ஐயோ, ஆல்ரெடி பாதி சாப்பிட்டதே தப்பு, கொடுங்க. அரசி குடு.
ஆஹா
குடு. ராஜி நீயும் குடு. நான் உன் நல்லதுக்காக தான் சொல்றேன், அத குடு ராஜி.
அக்கா.
இதெல்லாம் நமக்கு எதுக்கு?